ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழன் சொன்னான், யாதும் ஊரே யாவரும் கேளு. கணியன் பூங்குன்றனார் இந்த சொன்ன வார்த்தைகள் எல்லா நாடும் நம்ம நாடு, எல்லோரும் நம்ம சகோதரர்கள் என்று சொன்னது ஒரு தமிழன். ஆனால் இன்றைக்கு பத்தாண்டு கால பாஜக ஆட்சி, இங்கே மேடையில் அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைந்து நிற்கிறோம் என்றால் பாசிசத்தை விரட்டி அடிக்க வேண்டும், சர்வாதிகாரத்தை விரட்டி அடிக்க வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் இந்த மேடையிலே ஒன்றாக நிற்கிறோம். ஆக கொத்தமங்கலம் மண் என்பது முழுக்க முழுக்க அரசியல் விழிப்புணர்வு அதிகம் நிறைந்த பகுதி, கல்வி அறிவு அதிகம் பெற்ற பகுதி. அப்படிப்பட்ட இந்த கொத்தமங்கலம் இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் அதிகமான வாக்காளர்களை கொண்ட ஊராட்சியும் இதுவும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த நிலையில இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எல்லா தேர்தலும் நிறைய பேர் நிறைய தேர்தல்களை நாம சந்தித்தோம். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும். ஆனால் இன்னும் நாலு நாள்ல நம்ம தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். தப்பி தவறி பாஜகவும் அதிமுகவும் வெற்றி பெற்றால் இந்தியாவில் நடைபெறுகின்ற கடைசி தேர்தல் இது என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக்கூடாது. அதனால எண்பத்தஞ்சு வயசானவங்க கூட என்ன பண்ணுவாங்க, போய் தபால் ஓட்டு போடலாம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இப்ப போய் அவங்கள்ட்ட கேட்டா நீங்க தபால் ஓட்டு போடுறீங்களான்னு, இல்லையா, நான் வாக்கு சாவடிக்கு தான் போய் ஓட்டு போடணும் அப்படின்னு தன்னுடைய உரிமையை, அந்த வாக்குரிமையை மிகவும் பெரிதாக நினைக்கின்ற மக்கள் வாழ்கின்ற இந்த தேசத்தில் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு அதிபர் ஆட்சியை கொண்டு வந்து விடலாம் என்று இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இரண்டு பேரும் இந்த நூத்தி முப்பது கோடி மக்களை படுகொலைக்கு தள்ளுவோம் என்ற அந்த நிலைக்கு நாம என்ன சொல்லணும்? நமக்கு கிடைச்சிருக்கிற உரிமையை, வாக்குரிமையை பயன்படுத்தி அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றியின் சின்னம். இந்த பக்கம் சத்தத்தையே காணும். நன்றி. குறிப்பா ஒரு அறிவிப்பை நான் உங்களுக்கு இப்ப வெளியிடுறேன். திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியம் பெரிய ஊராட்சி ஒன்றியம். அந்த ஊராட்சி ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறோம். பிரித்து தருவதாக சொல்லியிருக்கிறார். இரண்டாக பிரித்து கொத்தமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக்கிறேன். அதற்காக தேவைப்பட்டால் இடம் இல்லாவிட்டாலும் இங்க இருக்கின்ற இரண்டு அல்லது மூன்று ஏக்கர் இடத்தை நானே வாங்கி கொடுத்து அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தை, ஊராட்சி ஒன்றியத்தை நிறைவேற்றி தருவேன் என்பதை தெரிவித்துக்கிறேன். நான் தேர்தலுக்கு தேர்தல் வர்ற ஆள் கிடையாது. எப்பாவது தேர்தலுக்கு தேர்தல் வந்து உங்கள்கிட்ட பார்த்து பார்த்துட்டு போறவங்க கிடையாது. நாங்க எல்லாருமே உங்களோட இருக்கிறவங்க. உங்களுடைய தேவைகள், அடிப்படை தேவைகள் அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய அந்த நிலையில தான் நாம் இருக்கிறோம். முப்பத்தி மூன்று மாத காலத்துல நம்ம கொத்தமங்கலம் ஊராட்சி பகுதியில மட்டும் நிறைவேற்றிய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. படிச்ச காலதாமதம் ஆகும். இன்னும் ஐந்து பிரச்சார இடங்களை அறந்தாங்கில நாம் பிரச்சாரம் பண்ணணும். குறிப்பா ஒரு சில பற்றி மட்டும், சிக்கப்பட்டி முதல் வெள்ளாகுளம் வழியாக இந்த கொத்தமங்கலம் இணைப்பு சாலை ஏழு கோடி ரூபாயில தார் சாலையாக அமைத்து கொடுத்திருக்கிறோம். நகரம் கொத்தமங்கலம் இந்த சாலை இந்த இடத்துல அகலப்படுத்துவதற்காக ரெண்டு கோடி அறுபது லட்சம், நாலு கோடி அறுபது லட்சம். ஆலங்குடி கொத்தமங்கலம் சாலையில அறுநூறு மீட்டர் சாலை வந்து எந்த ரெக்கார்டுமே இல்லை. நம்ம எம்ம நமது அண்ணன் செங்கோடன் எல்லாம் போராடி பதினாலு லட்சம் ரூபாயில முதல்ல ரோடு போட்டோம். இப்போ கிராம சாலை திட்டத்துல அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாயில அந்த சாலையும் இன்னைக்கு மேம்படுத்தி தந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நபார்டு திட்டத்தின் கீழ் குளமங்கலம் கொத்தமங்கலம் சுண்டாங்கிவளை சாலை அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாயில பணிகள் நடைபெறுகிறது. கொத்தமங்கலம் மலவாழ திரு பெருமாள் கோயில் சாலை முப்பத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்துல பணிகள் நடைபெறுது. கொத்தமங்கலம் மாரியம்மன் கோயில் முதல் சுண்டாங்கி வலை சாலை, அந்த சாலையில தான் நான் அந்த மாரியம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேக விழாவுக்கு வந்தேன். அங்கேயே ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயில ஆயிரம் அடி ஆழ்குழாய் கிணறு அமைச்சு கொடுத்துருக்கேன். அப்ப மண் ரோடா இருந்துச்சு, அதை தார் ரோடா ஆக்குனாங்க. அமைச்சர் பண்ணி இன்னைக்கு நாற்பத்தி நாலு லட்சத்து ரூபாயில அதை வந்து தார் சாலையாக அமைத்து தந்திருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் நிதியில நிறைய பள்ளி கட்டிடங்கள், பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு நமது மரியாதைக்குரிய இந்திய திருநாட்டுடைய பொருளாதார மேதை, குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கிறதுக்கு கல்வி கடன் யாராச்சும் வீட்டுல அரசு ஊழியர் ஆசிரியர் இருந்தா தான் கொடுப்பாங்க. ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த மக்களுக்கு குடிசையில் இருக்கின்ற மாணவனும் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் கல்வி கடனை வழங்கிய அருமை பொருளாதார மேதை ப சிதம்பரம் அவர்கள் இன்றைக்கு ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவருடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில கட்டடம் கட்டி கொடுத்திருக்கிறார். இப்படி நிறைய பட்டியல் இருக்கு. இருந்தாலும் இது மட்டுமல்ல, இந்த கொத்தமங்கலம் பகுதியில் இருக்கின்ற அத்தனை தேவைகளையும் தேர்தல் முடிந்தவுடன் நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம தமிழக முதலமைச்சருடைய திட்டங்களை பார்க்கிறோம். காலை உணவு திட்டம், மாணவ செல்வங்கள் வயிறார காலையில் உண்மை படிச்சுட்டு அவங்க கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தினார். அதை வந்து மேலோட்டமா வேற யாரா இருந்தா மதிய உணவோட சேர்த்து சமைச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அப்படிப்பட்ட தலைவர்கள் நம்ம முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துக்காக தனியா கட்டிடம், சமையலர்கள், அதற்கு தேவையான அத்தனை நிறைவேற்றி எட்டே கால் மணிக்கெல்லாம் சுட சுட உணவு கொடுக்கின்ற அந்த அற்புத திட்டத்தை நிறைவேற்றி தந்த இரண்டாம் காமராஜர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி பெண்கள் உயர்கல்வி படிக்கிறதுக்கு கீழாத்தூர்ல பக்கத்துல நம்ம முதலமைச்சர் ஒரு கலை அறிவியல் கல்லூரி தந்திருக்கிறார். இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் தான். அதே மாதிரி பெண்கள் கஜா புயலுக்கு அப்புறம் நிறைய பேர் நம்ம படிக்க வைக்கிறத நிறுத்திட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம முதலமைச்சர் கல்லூரிக்கு நம்ம பெண் பிள்ளைகள் போய் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதா மாதம் நான் ஆயிரம் தர்றேன், தாயாக தந்தையாக இருந்து நான் தருகிறேன், நீங்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று புதுமை பெண் திட்டத்தை தந்தவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் தமிழ்நாட்டில் பயணிக்கின்ற பெண்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற பெண்களுக்கு மட்டுமல்ல, உலகின் எந்த பகுதியிலிருந்து தமிழ்நாட்டில் அரசு பேருந்தில் பயணித்தால் அவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் என்ற அரசாணையை தந்தவர் இந்தியாவினுடைய ஒரே முதலமைச்சர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். அப்படிப்பட்ட நம்ம முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி மருத்துவம் ஒரு கோடி பேருக்கு மருந்து மாத்திரை வீட்டுக்கே கொடுக்கிறார். இல்லம் தேடி கல்வி இருபத்தி நாலு லட்சம் மாணவ செல்வங்கள் பயன்பெறுகிறார்கள். அதே மாதிரி இலவச மின்சாரத்தை நாம் இன்றைக்கு பயன்படுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை தந்தார். இன்றைக்கு முப்பத்தஞ்சு வருஷமாச்சு. திட்டத்தை பயன்படுத்துறோமா இல்லையா? தலைவர் கொடுக்கிறப்போ எண்பத்தி ஒன்பதுல பதிமூணு லட்சம் விவசாயிகள், இன்றைக்கு எத்தனை லட்சம் விவசாயிகள் பயன்படுறோம்னா இருபத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயன்படுகிறோம். இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். குறிப்பா கடந்த ஆட்சி காலத்துல மின்சாரம் விவசாயத்துக்கு வாங்கணும்னா எடப்பாடி ஆட்சியில மூணு லட்சம் பணம் கட்டணும். பத்து ஹெச்பிக்கு, பத்து ஹெச்பிக்கு, பன்னெண்டு ஹெச்பிக்கு மூன்று லட்சம் பணம் கட்டணும். அப்படி கட்டி வாங்கினதுக்கு மின் கட்டணம் கட்டணம். இப்படி உத்தரவு போட்டவர் கடந்த முதல் கடந்த ஆட்சியிருந்த முதலமைச்சர். ஆனால் நம்ம முதலமைச்சர் கட்டணம் இல்லாமல் விவசாயிகளுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு இலவச மின்சாரத்தை தந்திருக்கிறார். அதே மாதிரி விவசாய கடன், மகளிர் சுய உதவி கடன், இப்படி எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி தந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த தேர்தலில் பத்தொன்பதாம் தேதி நாம் நன்றி தெரிவிக்கின்ற வகையில் நாம் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? வெற்றியின் சின்னம். அந்த வெற்றியின் சின்னம், வெற்றி பெறுகின்ற கை சின்னம் தான் இந்த நூத்தி முப்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த தேசத்தை பாதுகாக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு காலையில மயிலாடுதுறையில நான் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். மயிலாடுதுறையில தில்லையாடின்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த தில்லையாடிங்கிற ஊருக்கு போயிறப்போ அங்கே ஒருத்தர் தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த அந்த அம்மா பிறந்த ஊர் அது தென்னாப்பிரிக்காவுல. அவங்க அந்த ஜாதி நிறவெறிக்காக எதிர்த்து போராடி இருக்காங்க. போராடினப்ப வெறும் பதினாறு வயசு தான். அப்ப காந்தியடிகள் போராடினப்ப காந்தியடிகளை துப்பாக்கியோட இங்க இருக்கிற அதிகாரிகள் சுட போறாங்க. அப்ப அந்த பதினாறு வயசு சிறுமி என்ன சொல்றியா அப்படின்ட்டு போய் நிக்கிறாங்க. அப்ப காந்தியடிகள் வியந்து பார்க்கிறார். அந்த அம்மாவை பிடிச்சு அந்த பொண்ணை பிடிச்சு சிறையில போடுறாங்க. நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாங்க. அப்படிப்பட்ட இறந்து போன அந்த தில்லையாடி வள்ளியம்மைக்கு அங்கே வந்து சிலை வச்சிருக்காங்க தென்னாப்பிரிக்காவில. அவர் பிறந்த மண்ணுக்கு தில்லையாடிக்கு காந்தியடிகள் நேரடியாக வந்து அந்த பதினாறு வயசு தான் வாழ்ந்திருக்கு அந்த பொண்ணு. அப்படிப்பட்ட பொண்ணு இப்படிப்பட்ட தியாகம் செய்திருக்கிறாங்க என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல காந்தியடிகள் அந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கின்ற தில்லையாடிக்கு வந்து அங்கே வந்துட்டு அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டு போயிருக்காரு. இப்படிப்பட்ட வீர மங்கை பிறந்த இந்த மயிலாடுதுறை மண்ணிற்கு தமிழகத்துக்கு வந்தது என்னுடைய பெருமை என்று காந்தியடிகள் வந்து மண்ணை தொட்டு கும்பிட்டு போனாரு. அதே மாதிரி இன்றைக்கு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக கன்னியா காஷ்மீர் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை ஒற்றுமை யாத்திரை மேற்கொண்டார். அவர் தொடங்கிய இடம் தமிழ்நாடு என்பதை கன்னியாகுமரி தமிழ்நாட்டினுடைய மண்ணை தொட்டு அந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கலாம். ஆக நூத்தி முப்பது கோடி மக்களை பாதுகாத்து நமக்கு மட்டுமல்ல நம் அடுத்த தலைமுறைக்கும் இந்த பாதுகாப்பான சுதந்திரமான அனைத்து உரிமைகளுமான இந்தியாவை ஒப்படைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ வாக்களித்தால் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து காபத்திற்கு காத்திருக்கிறது. இந்த சுதந்திர நாட்டை பாதுகாக்க வேண்டும். அதற்காக நீங்கள் பத்தொன்பதாம் தேதி ஒட்டுமொத்தமாக வாக்குச்சாவடியில் நின்று கை சின்னத்தை வாக்களித்து பாசிசத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கிறார். அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் நம்ம காங்கிரஸ் திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. ஆனால் கலைஞர் ஐயா அன்றைக்கு வந்து ஊராட்சி மன்ற அலுவலகத்துல எண்பது ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க. இன்றைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறாங்க. ஆனால் மோடி ஆட்சி அதற்கான நிதியை குறைச்சிட்டாங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலைக்கு மூடு விழா நடத்திடுவாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி இப்போ தேர்தல் அறிக்கையில வாக்குறுதியா தந்திருக்கிறார். நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும், நாள் ஒன்றுக்கு நானூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தந்திருக்கின்ற இளம் தலைவர் ராகுல் காந்தி. அவங்க பாரம்பரியம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், எப்படிப்பட்ட பாரம்பரியம் என்று. ஆகவே தயவு செய்து இந்த தேர்தல் ஒட்டுமொத்தமாக ஓட் மிஷின்ல பாத்தீங்கன்னா முதல் சின்ன கை சின்னம் ஆறு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நமது கார்த்திக் சிதம்பரத்தை வெற்றி தேடி தாருங்கள் என்று கேட்டு நமது சின்னம் வெற்றி சின்னம். நன்றி, வணக்கம்.